இதுதான் ஒதிய மரம். இந்தியன் ஆஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய சாம்பல் மரம்னு பேர். இந்த மரத்துக்கு ஒரு பழமொழி இருக்குது. ஒதியம் பெருத்தா உத்தரத்துக்கு ஆகாது, ஒதியம் பெருத்தா உத்தரத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மரம் கொஞ்சம் சாஃப்டான மரம், மென்மையான மரம். உத்தரம்ன்றது அந்த காலத்தில் கட்டப்பட்ட பெரிய பெரிய ஓட்டு வீடுகளுக்கு மேலே ஸ்ட்ராங்காக அந்த ஓட்டு வீட்டையே தாங்குற மாதிரி பெருசாக போடுறது. அவ்வளோ பெரிய உத்தரத்தை தாங்குற அளவுக்கு, அந்த பெரிய வீட்டை தாங்குற அளவுக்கு இதில் ஸ்ட்ராங் இல்லைன்றதுனால அந்த பழமொழி வந்துருச்சு. ஆனால் அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான பழமொழியால் இந்த மரத்தையே நிறைய பேர் வந்து எகென்ஸ்டாக பார்த்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய இடங்கள் இந்த மரத்தை பார்க்கவே முடியறதில்ல. ஆனால் அந்த காலத்துலலாம் ஒரு உயிர் வேலிக்கு கண்டிப்பாக இந்த மரம் இருக்கும். ஒரு வேலி நடுறாங்கன்னா அதோட கால்களாக இந்த மரத்தை நிறையா நடுவாங்க. ஏன்னா இதை நட்டு வச்சோம்னா, வெட்டி நட்டு வச்சோம்னா உடனே புழைச்சி நல்லா சரசரன்னு வளர்ந்து பெரிய மரமாயிடும். அதனாலேயே நிறைய திருமண சடங்குகள்லையும் இதை பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஒரு இடத்துலேருந்து மரத்துலேருந்து வெட்டி வச்ச கிளை அங்கேருந்து தழைச்சி பெரிய மரமாகுதுன்ற மாதிரி ஒரு பெற்றோர்கள்ட்டேருந்து போகிற குழந்தைகள் அவங்களோட வாழ்க்கையில் இன்னும் செழிச்சு நல்லா வரணும் அப்படின்ற மாதிரியான காரணத்துக்காக இதை பயன்படுத்துனாங்க. அந்த மாதிரி நம்ம தமிழர்களோட வாழ்வியலில் ஒன்றி இருந்த ஒரு மரம் இது. இது எவ்வளோ தான் ஸ்ட்ராங்காக அந்த அளவுக்கு இல்லைனாலுமே இதால் மர சக்கரங்கள் செஞ்சுருக்காங்க, பெட்டிகள், மரப்பெட்டிகள் செஞ்சுருக்காங்க, தீப்பெட்டி, தீக்குச்சிகள் இதில் தான் செஞ்சுருக்காங்க. அப்புறம் அந்த மரக்கூழ் செஞ்சு அந்த காகித கூழ், அதுக்கும் இந்த மரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பயன்பாடுகள் இந்த மரத்தில் இருக்குது. அதே மாதிரி இதில் முசுக்கட்டை அதிகமாக வரும். ஏன்னா இந்த இலை முழுக்க நல்லா உண்ணக்கூடிய இலைன்றதுனால கம்பளி பூச்சி அதிகமாக வரும். அதனாலேயும் இதை ஒதுக்கி வைக்கிறாங்க, இதை பார்த்து பயப்படுறாங்க. ஆனால் இது ஆடு மாடுகளுக்கு நல்ல ஒரு தழை சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரம், நிழல் தரக்கூடிய ஒரு மரம். அதோட இதில் வர பழங்களும் பூக்களும் பறவைகளுக்கும் பூச்சிகளுக்கும் நல்ல ஒரு உணவாகவும் பயன்படுது. இதோட விதையை எடுத்து வறுத்து பொடிச்சு நிறைய மூலிகைகளும் நல்ல மருந்துகளும் நிறைய செய்யப்படுது. இப்படிப்பட்ட இந்த மரத்தை நம்ம கண்டிப்பாக இழந்துடவே கூடாது.